Kaveripattinam பக்கம் பார்த்தீங்கன்னா இப்போது தேங்காய் லோடு ஏற்றிக்கிட்டு ஹைதராபாத் பக்கம் போய் தாங்க லோடு இறக்க போகிறோம். ஹைதராபாத்துக்கு முன்னாடி ஜெஜர்லான்னு ஒரு ஊர் இருக்குது. அங்கேருந்து ரைட்டில் ஒரு எண்பது கிலோமீட்டர் போகிற மாதிரி இருக்கும். சரி வாங்க, தேங்காய் லோடு பார்த்தீங்கன்னா இப்போது ரெண்டாவது பாயிண்டில் ஏற்றுறதுக்காக வந்திருக்கிறேன். வண்டியை வந்து திருப்பி கொண்டு போய் ஒரு ஓரமாக அணைச்சி நிப்பாட்டினோம்னா லோடு ஏற்ற ஆரம்பிப்பாங்க. குயிக்காக மு வேலை முடிச்சிருவாங்கன்னு நினைக்கிறேன். பார்க்கலாம் வாங்க.
தேங்காய் பார்த்திங்கன்னா ஏற்றி முடிஞ்சிருச்சுங்க. இவ்வளோ தாங்க நம்ம வண்டிக்கு ஏற்றிருக்கக்கூடிய தேங்காய். இப்போ தார்பாய் கட்டுறது பார்த்திங்கன்னா தார்பாய் பார்த்திங்கன்னா அவங்களே கட்டிக்கிட்டு இருக்காங்க. ஒரு அஞ்சாறு பேர் சேர்ந்து ஏறிக்கிட்டு இருக்காங்க.
பிடிச்சி ஏற்றுறேன்.
இப்போ பார்த்திங்கன்னா தார்பாய் வந்து ஒரு அரை மணி நேரத்தில் முடிஞ்சிடும், வேலை முடிஞ்சிடும். ஓரளவுக்கு எல்லாத்தையும் முக்கால்வாசி முடிச்சிட்டாங்க தார்பாய் கட்டி. இப்போ இங்கேருந்து ஒரு ரெண்டு மூணு கிலோமீட்டர் போகணுங்க எடை போடுறதுக்கு. எடை போட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம அங்கேருந்து கிளம்ப போகிறோம். இப்போ எடை போடுறதுக்காக நான் வண்டி எடுத்துகிட்டு கிளம்பிட்டேன். இப்போ வந்து மாங்காய் தோட்டத்துக்குள்ளே போயிட்டுருக்குறேங்க. எடை போட்டு முடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா இப்போ நான் ஒசூர் பக்கம் போய்கிட்டு இருக்கிறேன். இப்போ எப்படியும் வந்து பார்த்திங்கன்னா ஒஸ்கோட்டா பக்கம் போகிறதுக்குள்ளே எப்படியும் எனக்கு தூக்கம் வந்துரும்னு நினைக்கிறேன். வந்துருச்சுன்னா ஒஸ்கோட்டாவில் பங்கு ஒன்று இருக்குங்க, நல்லா ஒரு சேஃப்டியான பங்கு தான். அந்த பங்க்கில் தான் நிப்பாட்டணும். இப்போ தான் அந்த ப ஒஸ்கோட்டா நயாரா பெட்ரோல் பங்க்குக்கு வந்தாச்சுங்க. இங்கே தான் நிப்பாட்டி தூங்க போகிறேன். எனக்கு சரியான தூக்கம் அப்படியே சொக்கிக்கிட்டு இருந்தது. சரி, இதுக்கு மேலே ஓட்டக்கூடாது, தூக்கம் வந்தால் நம்ம நிப்பாட்டி தூங்குறது தான் நமக்கு சேஃப்டி. ஒரு ஓரமாக லெஃப்ட் சைடு வந்து பார்த்திங்கன்னா பார்க்கிங் இருக்குது. பார்க்கிங்கில் நிப்பாட்டிட்டு தூங்க போகிறேங்க. இன்னும் ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் தூங்கி எழுந்திரிச்சேன்னா அதுக்கப்புறம் ஃப்ரெஷ்ஷாக எடுத்துகிட்டு போகிற போகிறதுக்கு சரியாக இருக்கும். ஏன்னா இன்னும் பார்த்திங்கன்னா கிலோமீட்டர் வந்து ஒரு அறுநூற்றம்பது கிலோமீட்டர் இருக்குது நம்ம இன்னும் போகக்கூடிய இடம். பார்க்கலாம். தூங்கின இடத்துலேருந்து பார்த்தீங்கன்னா எடுத்துகிட்டு கிளம்பிட்டேன். இப்போ எவ்வளோ நேரம்னா காலையில் அஞ்சு மணிக்கு வண்டி எடுத்துட்டேன். இப்போ வந்து பத்து மணி ஆகுது.
என்னடா குக்கரை காட்டான்னு பார்க்குறீங்களா? டோல்கேட்டில் தான் நிற்கிறேங்க. டோல்கேட் பார்த்தீங்கன்னா இது ஸ்கேன் ஆகல. ரெண்டு வாட்டி பின்னாடி வந்து நிப்பாட்டியிருக்கேன். ஃபாஸ்டாக் பார்த்தீங்கன்னா வேலை செய்யலை. ஸ்கேன் ஆகாததுனால என்னாச்சுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரு ஓரமாக நிப்பாட்டியிருக்கேன். நானும் ரெண்டு வாட்டி வேறு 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 ட்ராக்லையும் மாற்றி விட்டு பார்த்தேன், ஒன்றும் ஸ்கேன் ஆக மாட்டேங்குது. ஆனால் அமௌண்ட் இருக்குது, பார்க்கலாம் இருங்க. இன்னும் கொஞ்ச நேரத்தில் ரீசார்ஜ் பண்ணிடுவாங்க. கர்னூல் பக்கமாக இருக்கேன். ஹைதராபாத்துக்கு முன்னாடி ஜஜர்லா இருக்குங்க இல்லையா, அந்த ஜஜர்லாலேருந்து ரைட்டில் போகணும். ஒரு எழுபது கிலோமீட்டர் போகணும். நம்ம தேங்காய் கொண்டு வந்து அந்த ஊருக்கு தான் இறக்க போகிறோம். அந்த கேப்பில் வந்து பார்த்திங்கன்னா சாப்பாடு சமைச்சேன். இப்போ சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுவோம்.
அங்கேயே பார்த்தீங்கன்னா டோல்கேட்டில் ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலே ஆச்சு. இப்போ அங்கேருந்து எடுத்துக்கிட்டு நான் அப்படியே கிளம்பிட்டேங்க. இப்போ வந்து ஜெச்சர்லா பக்கமாக போயிட்டுருக்கேன். இன்னும் எனக்கு போக வேண்டிய கிலோமீட்டர் வந்து ஒரு நூற்றி இருபதுலேருந்து நூற்றி முப்பது கிலோமீட்டர் இருக்கும்னு நினைக்கிறேன். ஆனால் பார்த்தீங்கன்னா அப்படியே இருட்டாயிருச்சுங்க. எப்படியோ அந்த நைட்டு பன்னெண்டு மணி அந்த ரேஞ்சில் தான் போய் இடம் சேருவோன்னு நினைக்கிறேன். பன்னெண்டு மணி ஆகுதோ ஒரு மணி ஆகுதோன்னு தெரியல. போனோம்னா தெரியும், பார்க்கலாம். நான் காலையில் மூணு மணி நாலு மணி அந்த ரேஞ்சில் வந்து லோடு இறக்கிடுவேன்னு சொல்லியிருக்காங்க. சரி, நம்ம வந்து எங்கேயும் டைம் வேஸ்ட் பண்ணக்கூடாது, போயிட்டே இருக்கலாம்.
ரைட்டில் திரும்பி போய்கிட்டு இருக்கிறேன். வண்டிங்களையும் ஒன்று கூட வரல, ரொம்ப குறைவாக தான் வருது இந்த பாதையில்.
நானும் என்ன நினச்சிட்டேன், ஓ ரோடு சூப்பராக இருக்குது, நம்ம சல்லுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பதினோரு மணிக்கெலாம் இடம் போய் சேருவோம்னு நான் நினச்சிக்கிட்டு வந்தேன். ஆனால் இங்கே இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சாறு கிலோமீட்டர் இருக்கும். இது சரியான ஜோல்டிங்காக தான் இருக்குது. ஒரு வண்டி வந்துச்சுன்னா இதிலே பார்த்தீங்கன்னா ரெண்டு வண்டியும் அழகாக பாஸ் ஆகும். ஆனால் ஒரு வண்டி வந்துச்சுன்னா ஒரு வண்டி கீழே இறங்கி போகும்போது இந்த டயர்லாம் இதில் சரியாக அடி போடுங்க. சரி, இதில் தான் போயாகணும்னு இருக்க பட்சத்தில் ஒன்றுமே பண்ண முடியாது. இதுதான் போய்கிட்டு இருக்கேன். இப்போயே சரியாக வந்து பதினோரு மணிக்கு மேலே ஆயிடுச்சு. இந்த ரோடு கடந்து நம்ம போகிறதுக்குள்ளே எப்படியும் அதான் நான் நான் நினச்சது போல் நைட்டு ஒரு மணி கன்ஃபார்மாக போய் அங்கே நிப்பாட்டிட்டு படுக்குவேன். அது மட்டும் நல்லா எனக்கு தெரியும். வாங்க போகலாம். நான் வந்தாச்சுங்க அந்த இடத்துக்கு. இந்த இடம் ஊர் பேர் பார்த்தீங்கன்னா தேவகுண்டா. வண்டியை பார்த்தீங்கன்னா நிப்பாட்டிட்டு வலையெல்லாம் லாக் பண்ணியாச்சுங்க சேஃப்டியாக. கரெக்டாக நைட்டு பன்னெண்டு மணிக்கு படுத்தேன். காலையில் மூணு மணிக்கெலாம் திருப்பி எந்திரிச்சு இப்போ தார்பாய் கழட்டிட்டு டீ குடிக்கலான்னு சொல்லி நடந்து போயிட்டுருக்குறாங்க. இறக்கட்டும், ஏன்னா அது ஒரு முட்டு சந்து. அந்த முட்டு சந்தில் ரிவேஸ் விடணும். காலையில் ஆறு மணிக்கெலாம் லோடு இறக்கி முடிஞ்சிருச்சுங்க. அடுத்து எந்த லோடுக்கு எங்கே போகிறோன்றதை பார்க்கலாம். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.